கஸ்டமர் வந்தாங்கன்னா போய். ஹலோ
சொல்லுங்கள் சார்.
சார், ஒன்றும் இல்லை, ஃபினோ பேங்க் பற்றி நான் யூடியூப்பில் கொஞ்சம் பார்த்துருந்தேன்.
Okay sir, okay.
சரிங்க சார். இப்போ அது ஃபுல்லாக கிளியர் ஆகிடுச்சு. எனக்கு ஒரே ஒரு டவுட்டு மட்டும் அதில்.
சொல்லுங்கள் சார்.
ஒன்றும் இல்லை சார், இப்போ நம்மள்ட்ட இப்போ நான் ஏடிஎம்மு கைரேகை மிஷின் எல்லாமே உங்கள்கிட்ட இருந்து வாங்கிக்கிட்டேன். இப்போ கையில் ஒரு 2 லட்ச ரூபா வச்சுருக்கேன்.
சரி,
நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு 2 ரூபா வச்சுருக்கிறேன். இப்போ கஸ்டமர் வந்து நம்மள்ட்ட ஏடிஎம் போட்டு இப்போ ஒருத்தவங்க ஒரு 10,000 எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அந்த 10,000 ரூபா வந்து என் அக்கௌண்ட்டுக்கு ஏறிடுது.
ஓகே
அதேமாரி இந்த 2 லட்ச ரூபாயும் முடிஞ்சிருச்சு. இப்போ மறுநாள் நான் என்ன சார் பண்ணணும்? அந்த 2 லட்ச ரூபாய் அக்கௌண்ட்லேருந்து நான் வித்ட்ரா பண்ணுறேன்ல.
சார். முடிஞ்ச அடுத்த செகண்டே போய் உங்கள் அக்கௌண்ட்டுக்கு அங்கே லோக்கலில் இருக்கிற ஏடிஎம் மிஷினுக்கு மாற்றி எடுத்துக்கலாம் சார் பணத்தை.
சரிங்க சார். இல்லை இப்போ நம்ம பேங்க்லேயே நான் எடுத்துக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். பக்கத்தில் எனக்கு டிபிஎஸ் பேங்க் இருக்குது.
ம்.
இப்போ அதில் ஒரு கரண்ட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருக்கேன். நான் இதில் பணத்தை நான் அதில் மாற்றி விட்டு நான் அதுலேருந்து எடுத்துட்றேன். இப்போ வந்து வருஷத்துக்கு 20 லட்ச ரூபா அப்படிங்கிற மாதிரி நார்மலாக சேவிங்ஸ் அக்கௌண்ட்டுக்கு லிமிட் இருக்குல்ல சார்?
இல்லை இல்லை சார், அது உங்களுக்கு நாங்கள் டிடிஎஸ் எக்ஸாம்ஷன் சர்டிஃபிகேட்டுன்னு ஒன்று கொடுப்போம் சார்.
சரிங்க சார்.
அதில் லிமிட்லாம் கிடையாது.
ஆ சரிங்க சார், சரிங்க சார்.
அதில் உங்களுக்கு நாங்கள் டிடிஎஸ் ரிட்டர்ன்ஸே வாங்கி கொடுப்போம். உங்களுக்கு கமிஷன் கொடுக்கும்போது ஒரு 5 பைசா பிடிப்பாங்க டிடிஎஸ்ன்னு சொல்லி.
ம்
அது வருஷத்தில் இப்போ ஒரு 5000 10,000 இருக்குது அப்படின்னா அதே ரிட்டர்ன்ஸ் வருஷம் கடைசியில் வாங்கி கொடுத்துருவோம் மார்ச் மாதம்.
சரிங்க சார். இப்போ இது நான் IT file பண்ணணுமா இல்லை ஜிஎஸ்டி ஃபைல்? ஜிஎஸ்டி கிடையாது, IT file பண்ணணும்.
ஐடியுமே ஃபைல் பண்ண தேவையில்லை. தேவைப்பட்டால் உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் இருந்தால் ஃபைல் பண்ணிக்கலாம்.
அது ஓ சரிங்க சார்.
ஆனால் எக்ஸம்ஷன் சர்டிஃபிகேட்டுன்னே சொல்லி ஒன்று இருக்குது. இந்த பிஸ்னஸ் நான் பண்ணுறேன், அதனால தான் எனதுல டிரான்சாக்ஷன் ஆகுதுன்னு சொல்லிட்டு நம்ம கணக்கு கொடுத்துக்கலாம், அவ்வளோதான்.
ஆ சரிங்க சார். இதான் பேங்க் மேனேஜர் கேட்டாப்புல இந்த மாதிரி நான் சும்மா ஒரு ஐடியா அவர்கிட்ட கொடுத்துருந்தேன். நம்ம வீடு பக்கத்துலேயே தான் இருக்குது பேங்க், சும்மா ஒரு 4 கடை, ஒரு 4 வீடு தள்ளி.
ம் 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 ம்
அவர்கிட்ட பேசிகிட்டு இருக்கல அவர் சொன்னார், ஓகே அது நீங்கள் ஒரு வருஷத்துக்கு சேவிங்ஸ் அக்கௌண்ட்னா நம்ம 20 ரூபா தான் எடுக்கலாம், கரண்ட் அக்கௌண்ட்னா ஒரு 1 கோடி ரூபாக்குள்ளே நம்ம நீங்கள் பணம் எடுக்க முடியும்.
ம்.
அப்படிங்கிறப்ப நீங்கள் இதில் ஒரு நாளைக்கு 2 லட்ச ரூபானா வருஷத்துக்கு எங்கேயோ போயிடுது.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் எத்தனை கோடி வேணாலும் பண்ணுங்கள், நான் பார்த்துக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ சரிங்க சார். இப்போ அது எடுக்கிறதுக்கு என்ன சார் பண்ணணும், என்னென்ன வேணும்னு சொல்லுங்கள், நான் அனுப்பிச்சி விட்றேன்.
அதான் சார், இப்போ உங்களுக்கு என்ன மிஷின் வேணும்னு முடிவு பண்ணிட்டீங்களா?
எனக்கு நார்மல் கைரேகை மிஷினு, ஒரு ஏடிஎம் மிஷினு.
அந்த பேக்கேஜ் வந்து 7,500 ரூபா சார் காஸ்ட்டு.
சரிங்க சார்.
அமௌண்ட் கட்டினீங்கன்னா மந்த்ரா L1 machine ஒன்று,
ம்
ஏடிஎம் மிஷின் ஒன்று, ரெண்டுமே சிஸ்டம் அண்ட் மொபைலில் யூஸ் பண்ணுற மிஷினு.
ம் சரிங்க சார்.
அடுத்து
மொபைல் நம்பர் வச்சுக்கணும்.
மொபைல் வச்சுக்கணும், லைசன்ஸ் பேக்கேஜு.
ஆ சரிங்க சார்.
அடுத்து உங்களுக்கு பேனர் போர்டு ஒரு செட்டு
ஆ சரிங்க சார்.
இதெல்லாம் கொடுப்போம் சார். லைசன்ஸ் ஐடி போட்டுட்டு உங்களுக்கு மிஷின்லேயே நாளைக்கு ஏதாவது இன்னும் ஒரு வருஷம் கழிச்சு 6 மாதம் கழிச்சு ரிப்பேர் ஆனால் கூட உங்களுக்கு மிஷினும் நாங்கள் சரி பண்ணி கொடுத்துருவோம்.
ம்
ரெண்டாவது உங்களுக்கு என்ன கம்ப்ளைண்ட் வந்தாலும் ஐடியிலே ஆகட்டும், உங்களுக்கு இப்போ இந்த டிடிஎஸ் டேக்ஸ் சொன்னீங்களா, அந்த மாதிரி ஏதாவது இஷ்யூ வந்து பேங்க் மேனேஜர் சொல்கிற அந்த மாதிரி எந்த இஷ்யூ வந்தாலும் எனக்கு நீங்கள் கால் பண்ணலாம்.
சரிங்க சார்.
ரெண்டாவது நீங்கள் வந்து உங்களை வந்து யார் இது நடத்த சொன்னா அப்படின்னு கேள்வி கேட்டாலும் எனக்கு இமீடியட்டாக கால் பண்ணலாம். நீங்கள் இந்தியன் பேங்க் ஆப்போசிட்லேயே வச்சு பேங்க் மாதிரியே ரன் பண்ணலாம்.
ஆ.
உங்களை யாரும் கொஸ்டின் பண்ண முடியாது.
சரிங்க சார். ஓகே.
கொஸ்டின் பண்ணால் யாராவது உங்களை கேட்டாங்க அப்படின்னா எனக்கு இமீடியட்டாக கால் பண்ணுங்க.
Okay sir.
அதான்
ம் சரிங்க சார். இப்போ இதுக்கு நான் கரண்ட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணுமா இல்லை சேவிங்ஸ் அக்கௌண்ட்லேயே ட்ரான்சாக்ஷன் பண்ணிக்கலாமா சார்?
உங்கள் விருப்பம் சார். இப்போ நீங்கள் எனக்கு தெரிஞ்சு இப்போ கரண்ட் அக்கௌண்ட் இருந்தால் அதில் பண்ணுங்க.
இல்லை, இப்போதைக்கு நான் ஓப்பன் பண்ணலை. நான் அதுக்காக தான் சும்மா அவர்கிட்ட ஐடியா கேட்டிருந்தேன்.
வேணாம் வேணாம் வேணாம். நீங்கள் எனக்கு தெரிஞ்சு இண்டிவிஜுவல் கரண்ட் அக்கௌண்ட்டுன்னு ஒன்று இருக்குது. 5000 ரூபா அது.
ஆ சரிங்க சார்.
5000 ரூபா மட்டும் டெபாசிட் இருக்கணும். திரும்ப நம்ம ரிட்டர்ன் பண்ணும்போது ரிட்டர்ன் கொடுத்துருவாங்க.
ஆ சரிங்க சார்.
இண்டிவிஜுவல் கரண்ட் அக்கௌண்ட்டுன்னு சொல்லுவாங்க அந்த அக்கௌண்ட்டு.
ம்.
5000 ரூபா இருந்தால் போதும். அது ஒரு அக்கௌண்ட் வேணால் ஓப்பன் பண்ணிக்கோங்க, அதில் பண்ணிக்கலாம். சேவிங்ஸில் பண்ணுறத விட அதில் பண்ணிக்கோங்க.
ம் சரிங்க சார்.
நாங்கள் வந்து உங்களுக்கு டிடிஎஸ் எக்ஸம்ஷன் சர்டிஃபிகேட்னு சொல்லி ஒரு சர்டிஃபிகேட் ஐடியிலேயே கொடுப்போம்.
ம் சரிங்க சார்.
சர்டிஃபிகேட் எடுத்துகிட்டு போய் மேனேஜர்கிட்ட கொடுத்தீங்கன்னா அவர் அதை பதிஞ்சிட்டாருன்னா அவங்க நீங்கள் எத்தனை கோடி பண்ணாலும் ஓகே கொஷின் வராது.
சரிங்க சார்.
ஒருவேளை டிடிஎஸ் ஏதாவது கேட்டாங்க அப்படின்னா நாங்களே ஃபைல் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருவோம்.
நீங்கள் எல்லாம் சப்போர்ட் பண்ணிடுவீங்க. Okay sir. இப்போ நான் வந்து எனக்கு வந்து திருவாரூர் டிஸ்ட்ரிக்ட் சார். திருவாரூர் டிஸ்ட்ரிக்டில் திருத்துறைப்பூண்டி பக்கம்.
No problem. Tamil Nadu ஃபுல்லாக எங்கே இருந்தாலும் பண்ணலாம், இந்தியா ஃபுல்லாகவே எங்கே இருந்தாலும் பண்ணலாம்.
ஆ சரி. சரிங்க சார்.
இதில் நமக்கு உங்களுக்கு தெரிஞ்சுக்கொள்ள வேண்டியது ஏற்கனவே சொல்லிட்டேன், 100% நஷ்டம் கிடையாது.
ஆமாம்.
லாபம் என்பது உங்களுடைய வேலையை பொறுத்து, உங்கள்கிட்ட இருக்கிற இன்வெஸ்ட்மெண்ட்டு, நீங்கள் இருக்கிற இடம், அங்கே இருக்கிற மக்கள் தொகை, அந்த மக்களுக்கு நீங்கள் எவ்வளோ நாளாக அந்த இடத்துல இருக்கிறீங்க, மக்களுக்கோட பழக்க வழக்கங்கள் எவ்வளவு, நீங்கள் என்ன போஸ்ட்டில் முன்னாடி இருந்தீங்க, இப்போ என்ன போஸ்ட்டில் இருக்கீங்க, இதெல்லாம் பொறுத்து மாறும்.
ம். ம். இப்போ நான் அது கொஞ்சம் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன் சார். இப்போ நம்ம இப்போ அதான் பக்கத்தில் சரி நம்மளுக்கு இடம் கிடக்கு, சரி பக்கத்தில் அது வைக்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியா.
ஓகே,
சும்மா ஒரு எப்படின்னா ஒரு சைடு பிஸ்னஸ் மாதிரி.
நீங்கள் இதை மெயின் பிஸ்னஸாகவே பண்ணலாம் சார். மாதம் அதுதான் நீங்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கோம், 1 லட்ச ரூபா வரைக்கும் ஏர்ன் பண்ண ரீட்டைலர் இன்றைக்கும் இருக்காங்க. 80,000 ரூபா வரைக்கும் ஏர்ன் பண்ணுறாங்க.
ஆ.
குறிப்பாக இதில் 100% நஷ்டம் கிடையாது.
ம் சரிங்க சார்.
அதே நீங்கள் வந்து மெயின் பிஸ்னஸ்னால் பண்ணாலுமே எந்த வித நஷ்டமும் கிடையாது, லாபம் தான். இதில் வர்றது எல்லாம் லாபம்.
Okay sir. ஆனால் நமக்கு வந்து நமக்கு இப்பயும் கஸ்டமர் சப்போர்ட்டு நிறையா பேர் இருக்காங்க.
லாபம் எவ்வளோ?
ஒரு நாளைக்கு நம்மள்ட்ட 50 பேர் வந்துட்டு போவாங்க.
அதான் சார் மெயின் இதில் வந்து தேவை customer support.
ஆ okay sir.
அது வந்து உங்களுக்கு ஆல்ரெடி இருக்கிறதுனால உங்களுக்கு பயப்படாமல் பண்ணுங்க. முதல் மாதமே மினிமம் 10,000 ரூபாய் ஏர்ன் பண்ணலாம்.
சரிங்க சார்.
அடுத்தடுத்து வரக்கூடிய மாதங்களில் உங்களுடைய அமௌண்ட் இன்க்ரீஸ் ஆகிட்டு
சரிங்க சார். இப்போ எனக்கு இதில் இன்னொரு டவுட். இப்போ ஒரு கஸ்டமர் வந்து இப்போ ஸ்டேட் பேங்க் ஏடிஎம் கார்டு வச்சுருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
போகும்.
இப்போ அவங்க வந்து ஸ்டேட் பேங்க் ஏடிஎம்ல வந்து எத்தனை வாட்டி வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ இதே நம்ம ஏடிஎம்ல எடுக்கிறப்ப வந்து ஒரு 3 வாட்டிக்கு மேலே எடுத்தால் ஃபைன் அந்த மாதிரி எதுவும் வாய்ப்பு இருக்கா சார்?
சார் ஒவ்வொரு ஏடிஎம் கார்டுக்குமே இப்போ ஆர்பிஐ என்ன சொல்லிடுச்சுன்னா, ஒரு மாதத்துக்கு மெட்ரோ ஸ்டேஷன் அப்படின்னா 3 முறை தான் ஃப்ரீ.
ம் சரிங்க சார்.
நீங்கள் ஸ்டேட் பேங்க்ல எடுத்தாலுமே 3 முறைக்கு மேலே ஃப்ரீ வராது மெட்ரோ ஸ்டேஷனுக்கு. சரியா?
ஓ சரிங்க சார்.
அதே சேம் தான் இப்போ அது அனதர் நார்மல் ரூரல் அல்லது அர்பன் சொல்லுவாங்க. இதில் எல்லாமே பார்த்தீங்கன்னா 5 முறை ஃப்ரீ மாதத்துக்கு.
சரிங்க சார்.
இது எல்லா பேங்கோட ஏடிஎம் கார்டுக்கும் காமன்.
ம் சரிங்க சார்.
அதனால வந்து அந்த ஃப்ரீ டைம் எக்ஸஸ் அந்த 5 முறை பயன்படுத்திட்டு 6வது முறை வந்தாங்கன்னா சார்ஜ் வரும். அது ஸ்டேட் பேங்க் ஏடிஎம் மிஷின்லேயே போய் 6வது முறை போட்டாலும் சார்ஜ் வரும். அதில் மாற்றுக்கிறது இல்லை. நீங்கள் இப்போ சமீபத்தில் ஒரு கஸ்டமர் கூட சொன்னார், இதுக்கு காமன் நாம்ஸாக கொண்டு வந்துட்டாங்க.
ஓகே.
நீங்கள் எந்த ஏடிஎம்ல வேணாலும் போட்டுக்கங்க, 5 முறை ஃப்ரீ ஏடிஎம் டிரான்சாக்ஷன், அவ்வளோதான்.
ஓகே, அப்படி போட்டுட்டா நமக்கு பிரச்சனை இல்லை. நம்ம ஒரே வார்த்தையாக சொல்லிடலாம், நீங்கள் எங்கே ஏடிஎம்ல எடுத்தாலும் பெனால்ட்டிங்கிறது அது 5 வாட்டிக்கு மேலே எடுத்தால் வரும் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லிடலாம்.
அப்படி அர்பன்னா 5 முறை ஃப்ரீ. இதுதான் ஆர்பிஐ நாம்ஸில் இப்போ இருக்குது. ஒருவேளை வரும் காலங்களில் அவங்க ஒரு முறை 2 முறை எக்ஸ்டெண்ட் கொடுக்கலாம்.
ம் ஓகே சார்.
நீங்கள் இப்போ ஸ்டேட் பேங்க் கஸ்டமர்னா ஸ்டேட் பேங்கோட கஸ்டமர் ஏடிஎம்ல எடுக்கிறதுக்கு ஒரே ஒரு முறை கூடுதலாக கொடுக்கலாமோ ஒழிய அந்த 5 முறை தாண்டும் போது எல்லாத்துக்குமே சார்ஜ் வர மாதிரி தான் இன்றைய வரைக்கும் இருக்குது.
ம் ம் சரிங்க சார். இப்போ நமக்கு கமிஷன் கொடுக்குறது வந்து எப்படி சார்? நமக்கு ஏடிஎம் கார்டு உள்ளே போட்டு எடுக்கிறதுக்கு கமிஷனா, இல்லை நம்மள்ட்ட இருந்து அவங்க எடுக்கிற அமௌண்ட்டுக்கான கமிஷன் கொடுப்பாங்களா, எப்படி சார் அது?
அவன் எடுக்கிற அமௌண்ட்டுக்கான கமிஷன் தான்.
சரி, இப்போ உதாரணத்துக்கு ஒரு 10,000 ரூபா எடுத்தால் நமக்கு எவ்வளோ சார் கொடுப்பாங்க?
அதாவது நீங்கள் ஓப்பன் பண்ணி தரக்கூடிய அக்கௌண்ட்டாக இருந்தால்
ம் சரிங்க சார்.
கஸ்டமர் நீங்கள் கொடுக்குறீங்க ஏடிஎம் கார்டு, ஃபினோ பேங்கோட ஏடிஎம் கார்டுனா அவங்க போய் வெளியில் போட்டு எடுக்கிறாங்கன்னா
ம்
1000 ரூபாய்க்கு 90 பைசாவிலேருந்து 1.5 ரூபா வரைக்கும் வரும். இது வந்து பேங்க் அப்பப்போ முடிவு பண்ணுறது தான். ஸ்பெஷல் இன்சென்டிவ் உண்டு,
உண்டு. சரிங்க சார்.
அது அவங்க முடிவு பண்ணுறது. சில டைமில் சில அக்கௌண்ட்டுக்கு சில அமௌண்ட் வரைக்கும் நிறுத்தி வைக்கிறது, இதெல்லாம் அவங்களோட பவர் தான்.
சரிங்க. இப்போ வேறு ஏடிஎம் கார்டு போட்டு எடுக்கிறாங்க அப்படின்னா?
வேறு ஏடிஎம் கார்டு நம்மக்கிட்ட வந்து போட்டு எடுக்கும்போது
ம்
இப்போ ஒரு 1000 ரூபா எடுக்கிறாங்கன்னா 2 ரூபா கமிஷன்.
1000 ரூபா, 10,000 ரூபா எடுத்தாங்கன்னா 20 ரூபா.
10,000 ரூபா எடுத்தால் 20 ரூபா வராது. அதுதான் 10,000 ரூபாய் நீங்கள் தொடும்போதோ அல்லது 10,000 ரூபாய்க்கு மேலே போகும்போதோ என்ன ஆகும் அப்படின்னா கமிஷன் குறைச்சிருவாங்க.
ம்
12 ரூபா 10,000 ரூபாய்க்கு
ஒரு நார்மலாக கொஞ்சம் ஆவரேஜாக குறைச்சிக்குவாங்க.
ஆவரேஜ்னு இல்லை சார். இது வந்து பார்த்தீங்கன்னா கிராமப்புற மக்களுக்கு ப்ளஸ் பேங்க் அன்டைமில் மக்களுக்கு பயன்படணும்னு சர்வீஸ் ஓரியன்டாக கொண்டு வந்த பேங்க்.
Okay okay okay.
2000 ரூபா 3000 ரூபா 10,000 ரூபாய்க்கு எடுக்கிறவனை தான் ஏழையாக பார்க்குறாங்க.
ஆமாம்.
அவனுக்கு தான் இந்த சர்வீஸ் நீடுன்னு பார்க்குறாங்க. அப்போ 10,000 ரூபாய்க்கு மேலே போகும்போது அவங்க வசதியானவங்க, அதனால வந்து உங்களுக்கும் வர கமிஷனும் குறையும். அதனால வந்து அது குறைச்சி கொடுக்குறாங்க. வேற ஒன்றும் இல்லை.
சரி சார். இந்த கமிஷன் வந்து நமக்கு ஃபினோ கொடுக்குதானா அவங்க அக்கௌண்ட்லேருந்து எடுக்க மாட்டாங்க?
அவங்க அக்கௌண்ட்லேருந்து எடுக்க மாட்டாங்க, ஃபினோ கொடுப்பாங்க.
ஃபினோ கொடுக்குறாங்க. சரிங்க சார்.
ஃபினோ மீன்ஸ் ஆர்பிஐ கொடுக்கும். எல்லா பேங்க்குமே கொடுக்கும், நமக்கு மட்டும் கிடையாது. ஆர்பிஐ கொடுப்பாங்க.
Okay okay. ஆ
எல்லா பேங்குமே பேங்க் ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு டெபாசிட் கட்டுவாங்க, 1000 கோடி 2000 கோடின்னு சொல்லி.
ஆ ஆ
அதுக்கான அமௌண்ட்டை வெளியே கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அது டிரான்சாக்ஷன் அடிப்படையிலையோ அல்லது அமௌண்ட் அடிப்படையிலையோ கொடுத்துக்கிட்டு தான் இருப்பாங்க. அதை வந்து இவங்க கன்வெர்ட் பண்ணி தராங்க.
சரிங்க சார். ஓகே.
அதாவது பேங்கிங் சர்வீஸே வந்து லாபமான சர்வீஸாக கவர்மெண்ட் பார்க்கல.
ம் ம்.
இது ஏன்னா பணம் தான் எல்லாத்துக்குமே ரொட்டேஷனுக்கான ஒரு பொருள்.
ம் ஆமாம்.
அப்படிங்கும்போது வந்து மக்களுக்கான ரொட்டேஷன் சர்வீஸாக தான் இது பார்க்குது. எந்த பேங்கிங் சர்வீஸ் கொடுத்தாலும் அதை மக்களுக்கான சர்வீஸாக பார்க்குது.
ம்.
அதனால தான் ஆர்பிஐக்கு ஒரு ஆனால் அதை பாதுகாப்பான முறையில் நடத்தணுங்கிறதுனால தான் 3 மாதத்துக்கு ஒரு டைம் கணக்கு பார்க்கும்.
ம்.
வருஷம் ஒரு டைம் மார்ச் மாதம் லீவ் போட்டு எல்லா பேங்கும் கணக்கு முடிச்சு ஆர்பிஐ கொடுக்கணும்.
ஆமாம், கொடுப்பாங்க.
அதே மாதிரி எந்த பேங்குங்கிற ஒரு வார்த்தை இருந்தாவே அந்த பேங்க் வந்து என்ன பண்ணணும், டைரெக்டாக மக்களோட அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி டைரெக்டாக மக்களுக்கு பணத்தை சர்வரில் போகாது.
ஓ சரி. ஆ ஆமாம்.
இந்தியன் பேங்க் இருக்குன்னா இந்தியன் பேங்கோட பணம் நேராக ஆர்பிஐ சர்வருக்கு போய் ஆர்பிஐ சர்வர்ல இருந்து தான் வெளியே வரும்.
ஓ சரிங்க சார்.
அது எந்த டிரான்சாக்ஷன் பண்ணாலும் இந்தியன் பேங்க், ஸ்டேட் பேங்க் எந்த பேங்காக இருந்தாலும் ஆர்பிஐக்கு தெரியாமல் ஒரு ரூபா கூட வெளியே போகாது, உள்ளே வராது.
ம் ம்.
இதனால தான் வங்கிகள் வந்து இன்ன வரைக்கும் மக்களை ஏமாத்திட்டு வெளியே ஓட முடியல எந்த வங்கியுமே.
ஆமாம்.
அது பிரைவேட் வங்கி ஆகட்டும், கவர்மெண்ட் வங்கி ஆகட்டும். கவர்மெண்ட் வங்கின்னு கிடையாது, கவர்மெண்டோட ஷேர் ஒன்று இருக்கும், அவ்வளோதான வழி. மற்றபடி கவர்மெண்ட் வங்கின்னு கிடையாது, எல்லாமே பிரைவேட்ல தான் இருக்கு. ஆனால் எல்லாமே கவர்மெண்டால் உருவாக்கப்பட்ட ஆர்பிஐ அப்படிங்கிற ஒரு பெரிய செக்டாருக்கு கீழே இருக்கு, பாதுகாப்பான செக்டாருக்கு கீழே.
ஓகே சார், ஓகே. ஆ. Okay sir, okay.
அதனாலதான் இந்த விஜய் மல்லையா ஏமாத்திட்டு ஓடினாருன்னா அவர் இதே ஒரு பேங்க் நடத்திருந்தா ஏமாத்திட்டு ஓடவே முடியாது. ஏன்னா
ஒரு அவர் கடன் வாங்கினதுனால போனார்.
ஆமா, கோடிக்கணக்கா வந்து அவரு டெபாசிட் கட்டினா தான் பேங்க் லைசன்ஸே உண்டு.
ஆ ஆ.
அதனால நீங்க இது வரைக்கும் கேள்விப்பட்டிருக்கீங்களா, எந்த பேங்க் முதலாளியாவது ஏமாத்திட்டு இது வரைக்கும் வெளியே ஓடிட்டான்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா?
இல்லை, இப்போ லாஸ்ட்டில் கூட சமீபத்தில் இது லட்சுமி விலாஸ் கூட வந்து நடத்த முடியலன்னு கைமாற்றி தான் விட்டாங்களே தவிர இழுத்து மூடலை.
இல்ல இல்ல இல்ல. அதுவும் நான் உங்களுக்கு காரணம் சொல்றேங்க. ஆர்பிஐ என்ன பண்ணும் அப்படின்னா, 3 மாசத்துக்கு ஒரு டைம் கணக்கு முடிக்கிறது, வருஷம் வருஷம் கணக்கு முடிக்கும் போது இந்த வங்கி நிறைய ஒரு வேளை கடன் கொடுத்துருச்சு, ஒரு வேளை நடத்த முடியல அப்படிங்கிற சூழல் ஆர்பிஐக்கு தெரிய வரும்போது ஏற்கனவே மக்களுக்கு அவன் டெபாசிட் கட்டிருப்பாங்க இல்லையா, 2000 கோடி 3000 கோடின்னு, அந்த அமௌண்ட்டு பிளஸ் லட்சுமி விலாஸ் பேங்கே எடுத்துக்கோங்க.
ஆ. ம். ஆமாம்.
அந்த லட்சுமி விலாஸ் பேங்க் வச்சிருக்கக்கூடிய அந்த அசட்டு இதை எல்லாமே எடுத்து அதில் பேங்க்ல வச்சிருக்கிற மக்கள் வச்சிருக்கிற டெபாசிட் பிளஸ் அக்கௌண்ட்ல வச்சிருக்கிற பணம் இது எல்லாமே செட்டில் பண்ணுவாங்க ஃபர்ஸ்ட்.
ம். ம் ம்.
செட்டில் பண்ணி முடிச்சுட்டு இந்த வங்கி வேறொரு வங்கியுடன் இணைக்கப்படுகிறது க்ளோஸ் பண்ணுவாங்க. அப்படிதான் க்ளோஸ் பண்ணுவாங்க.
ஆமாம், அப்படி தான் பண்ணி இப்போ ஃபுல்லாக லட்சுமி விலாஸுங்கிற பேரே எடுத்துகிட்டு ஃபுல் டிபிஎஸ்ன்னு கொண்டு வந்துட்டாங்க.
மறைஞ்சிரும். இன்னும் 2 வருஷம் கழிச்சு அந்த பேங்கோட பேர் மறைஞ்சிரும். ஆட்டோமேட்டிக்கா மக்களுக்கு அந்த இன்னொரு பேங்கோட பேர் வந்துடும், அவ்வளவுதான்.
ஆமாம், அப்படி கொண்டு வந்துட்டாங்க.
இது மாதிரி தான் காலங்காலமா பண்ணுவாங்க. ஏன்னா டைரக்டா அந்த பேங்க் நஷ்டமாகி போச்சு, மக்களை ஏமாத்திட்டாங்கன்னு பேர் கெட்டு போயிட்டா மக்கள் நம்ப மாட்டாங்க.
ஆமாம்.
மக்கள் நம்பிக்கை வச்சிருக்கக்கூடிய கடைசி ஸ்தாபனம் பேங்க்.
ஆமாம்.
அதனாலதான் இது ரொம்ப டெபாசிட் இல்லாம உள்ளே வர முடியாது. அது பாருங்க, சமீபத்தில் Paytm payment bank licence இருந்தது.
ஆமாம்.
கணக்கு ஒரு வருஷமா கேட்குறாங்க ஆர்பிஐ, சரியான கணக்கு கொடுக்க முடியல பேடிஎம்மால.
ம்.
நீ அக்கௌண்ட் மக்களுக்கு உடனே அந்த கணக்கு கொடுக்கலன்னு உடனே அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணக்கூடாதுன்னு தடை பண்ணிட்டாங்க ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே.
ம் ம் ம்.
போன வருஷம் இப்போ ஒரு 4 மாசத்துக்கு முன்னாடி வரைக்கும் சரியான கணக்கு கொடுக்கலன்னு சொல்லிட்டு நீ இனிமேல் பேங்க் நடத்த வேணாம்னு சொல்லிட்டு கொடுத்த டெபாசிட் எடுத்து எல்லாரும் டெபாசிட் போட்ட காசு அக்கௌண்ட்ல உள்ளதை எல்லாரும் மக்கள் எடுத்துக்கலாம்னு சொல்லி 2 மாசம் டைம் எல்லாரும் எடுத்து முடிச்சதுக்கப்புறம் பேங்கிங் லைசன்ஸே கேன்சல் பண்ணிட்டாங்க பேடிஎம்க்கு.
ம் ம்.
இப்போ பேடிஎம் வந்து சாதாரண ஒரு ரீசார்ஜ் அப்ளிகேஷனாக இருக்கு, அவ்வளோதான்.
ஆமாம். Okay okay.
so அதனால தான் ஆர்பிஐ வந்து இன்றளவும் வந்து தனித்து செயல்படுது. எந்த பேங்குமே மக்களை ஏமாத்திட்டு வெளியே ஓட முடியாத கிடுக்குப்பிடியில அந்த டெபாசிட்டோட ப்ளஸ் கணக்கு வழக்கு பார்க்கறதோட கண்டிஷன்ல வச்சிருக்கு.
ம் ம். Okay sir. Okay.
அதனால வந்து நீங்க பயப்படவே தேவையில்ல. நம்ம 100% பாதுகாப்பானது, 100% நஷ்டம் இல்லாதது.
ம்.
நீங்க பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் தேவையில்ல, 5000 ரூபா கையில இருந்தாலும் பண்ணலாம்.
Okay sir.
எந்த டார்கெட்டும் கிடையாது. உங்களை யாரும் ப்ரெஷர் கொடுக்க மாட்டாங்க. எப்போ வேணாலும் எனக்கு பிடிக்கல சார், நான் வேற ஒரு பிசினஸ்க்கு போறேன்னு சொன்னா நீங்க தாராளமா இதை நிறுத்திட்டு போகலாம். உடம்பு சரியில்லை இல்லை வேற ஒரு இதுக்கு போறீங்கன்னா திரும்ப வந்து 6 மாசம் கழிச்சு ஒரு வருஷம் கழிச்சு ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்.
Okay sir. Okay.
So அதனால எந்த விதத்துலையுமே நீங்க உங்களுக்கு நஷ்டமும் இல்லை, பயமும் இல்லை. லீகல்.
சரிங்க சார். ஓகே. இன்னொரு டவுட் சார். இப்போ நம்ம பணம் இப்போ கஸ்டமர் ஏடிஎம் போட்டு இப்போ நம்ம கையில் ஒரு 5000 பணம் கொடுக்குறோம்னா அந்த பணம் வந்து எதில் சார் ஏறும்? என்னோட ஃபினோ பேங்க்கில் ஏறுமா இல்லை நான் வேறு அக்கௌண்ட் கரண்ட் அக்கௌண்ட் இணைச்சி வச்சுருக்கேன்னா அதில் ஏறுமா?
உங்களுக்கு ஒரு மெர்ச்சன்ட் அக்கௌண்ட் கொடுப்பாங்க. It means current account.
சரிங்க சார்.
அந்த அக்கௌண்ட்ல தான் ஏறும். நீங்க அதுல இருந்து தான் வெளியில பணம் அனுப்புறது வாங்குறது எல்லாமே அதுல அதன் மூலமா தான் நடக்கணும்.
ஓகே. இப்போ நான் அதுலேருந்து நான் இப்போ கேஷ் வித்ட்ரா பண்ணணும்னா அந்த கரண்ட் அக்கௌண்ட் ஃபினோவோட கரண்ட் அக்கௌண்ட்லேருந்து நான் என்னோட கரண்ட் அக்கௌண்ட் வேறு அக்கௌண்ட்டுக்கு பக்கத்தில் என்ன பிரான்ச் இருக்கோ அதில் மாற்றி நான் எடுத்துக்கணும்.
ஆமா, அதுல மாத்தி நீங்க போய் எடுத்துக்கலாம்.
சரி, ஓகே சார். இப்போ இதில் எதுவுமே எனக்கு வந்து இப்போ பெனால்ட்டி எதுவும் வராது, இந்த மாற்றுறதுக்கு வராது, நான் கேஷ் வித்ட்ரால் பண்ணுறதுக்கும் லிமிட்டு கிடையாது எனக்கு.
இதுதான் சொல்றேன். என்ன இஷ்யூனாலும் எனக்கு கால் பண்ணுங்க. என்ன நாம்ஸ் இருக்கோ அதுல என்ன ஒர்க் பண்ணணுமோ நான் சொல்லித்தரேன்.
சரிங்க சார். ஓகே. இப்போ நான்
நீங்க எப்ப கால் பண்ணாலும் மீட்டிங்ல இருந்தா மட்டும்தான், அது கூட வாட்ஸ்அப்ல ஆன்சர் பண்ணுங்கன்னு சொல்லி உடனே போட்டுருவோம்.
ம் சரிங்க சார்.
இல்லைன்னா நீங்க எப்ப வேணாலும் கால் பண்ணலாம், வாட்ஸ்அப்ல வரலாம், உங்களுக்கான பதில் காத்துக்கிட்டு இருக்கு.
சரிங்க சார். இப்போ நான் நாளைக்கு இண்டிவிஜுவல் கரண்ட் அக்கௌண்ட் ஒன்று ஓப்பன் பண்ணிடுறேன் சார் டிபிஎஸ்சில்.
ம் ம் ஓகே.
சரிங்க சார், ஓப்பன் பண்ணிடுறேன். இப்போ உங்களுக்கு என்னென்ன வேணும்னு சொல்லுங்கள், நான் அதை நாளைக்கு வாட்ஸ்அப் பண்ணிடுறேன்.
நீங்க வாட்ஸ்அப்ல வாங்க, நான் டீட்டெயிலாம் அனுப்புறேன்.
ம் சரிங்க சார்.
பயப்படாம பண்ணுங்க. 100 மறுபடியும் சொல்றேன், 100% நஷ்டம் இல்லை, எழுதி வச்சுக்கோங்க.
ம் சரிங்க சார்.
பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டும் கிடையாது. சும்மா இந்த ரேகை வைக்கிற மிஷின், ஏடிஎம் மிஷின் தான். நீங்க மறுபடியும் ஒர்க் பண்ணல அப்படின்னு சொன்னீங்கன்னா வேற பக்கம் அப்படியே கை மாத்திட்டு போயிடலாம், அவங்க யூஸ் பண்ணிக்கலாம்.
சரிங்க சார். இப்போ அதில் எதுவும் ஃபால்ட் எதுவும் சப்போஸ் வந்துச்சுன்னா அந்த மாதிரி இஷ்யூ வந்தால்?
மறுபடியும் உங்களுக்கு எந்த ஃபால்ட்னாலும் எப்போ வேணாலும் கால் பண்ணுங்கன்னா 5 வருஷம் கழிச்சு கூட மிஷின் கம்ப்ளைண்ட் சொல்லுங்க, நான் அதுக்கு என்ன சொல்யூஷனோ அதை சொல்றேன் உங்களுக்கு.
சரிங்க சார். ஓகே.
ஐடியிலே ஆகட்டும் மிஷின்லேயே ஆகட்டும் என்ன கம்ப்ளைண்டாக இருந்தாலும் சொல்லுங்க. அதே மாதிரி நாங்கள் ஒரு புது ஆஃபர் வருது, இப்போ ஆதார் சேவை மையம் வருது, இந்த மாதிரி வாய்ப்பு இருக்கு அப்படிங்கும்போது உங்களுக்கு நாங்களே இன்டிமேட் பண்ணுவோம்.
ம்
நீங்கள் எங்களுக்கு தொடர்புல இருக்கும்போது நாங்களே இன்டிமேஷன் பண்ணும்போது நீங்கள் அந்த கூடுதலாக வாய்ப்பையும் எடுத்து கூடுதல் வருமானம் வாங்கிக்கலாம்.
சரிங்க சார். Okay sir.
நம்மளை பொறுத்த வரைக்கும் 100 நஷ்டம் இல்லாத பிஸ்னஸ் ஒருத்தருக்கு கொடுக்கணும், லாபம் கம்மியாக வந்தாலும்.
ம்
ரெண்டாவது அவங்களுக்கு வந்து எந்த விதத்துலையும் டார்கெட்டோ நெருக்கடியோ கொடுக்காத ஒரு பிஸ்னஸாக இருக்கணும். அதை தான் நாங்கள் தேடி தேடி பண்ணுறோம், வேற ஒன்றும் கிடையாது.
சரிங்க சார். ஓகே.
கமிஷன் அதிகமாக வருதுன்னு சொல்லி ஆசை காட்டி பிரைவேட் கம்பெனி மாதிரிலாம் பண்ணுறது கிடையாது.
Okay sir.
இது பேங்க், உங்களுக்கு பாதுகாப்பு. நீங்கள் எவ்வளோ சம்பாதிக்கிறீங்கிறது முக்கியம் இல்லை, அது பணம் பாதுகாப்பாக இருக்குதுங்கிறது தான் முக்கியம் அந்த இடத்துல.
ஆமாம் ஆமாம் சார்.
அதனால பயப்படாமல் பண்ணலாம், வாங்க பார்த்துக்கலாம். வாட்ஸ்அப்
சரிங்க சார். இப்போ நமக்கு இப்போ உங்களுக்கு எந்த ஊர் சார்?
நாங்கள் ஓவரால் தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணுறோம் சார். சென்னை, மதுரை, திருச்சி இதெல்லாம் ஹெட் ஆஃபீஸ் இருக்குது ஃபினோவுக்கு.
நீங்கள் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நேரில் வரதுனால வந்து பார்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
சரிங்க சார். இப்போ திருவாரூர் சைடில் எதுவும் டிஸ்ட்ரிக்டில் இருக்குது சார்? இருக்கா?
திருவாரூரில் வந்து உங்களுக்கு வருவாங்க சார். நீங்கள் அதான் நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணீங்கன்னா ஸ்டாஃப் அங்கே லோக்கலில் இருக்காங்க, அனுப்பிச்சி விடுவாங்க.
ஓ, அவங்க டேரெக்டாக வீட்டுக்கே வந்து எல்லாம் சொல்லிக் கொடுத்துருவாங்க.
அங்கே இல்லைனாலும் நாங்கள் மதுரையிலேருந்து அனுப்பிச்சி விடுவோம், திருச்சியிலேருந்து அனுப்பிச்சி விடுவோம், சென்னையிலேருந்து அனுப்பிச்சி விடுவோம், இல்லை நாங்களே வருவோம். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரிங்க சார், ஓகே சார். சரி, ஓகே சார். அப்போ நான் வாட்ஸ்அப்பில் ஹாய் நான்.